METRO PEEP குழு மீண்டும் ஓர் ஆன்மீகப் பயணம். சிதம்பரம் தில்லை நடராஜர் கோவில் கோபுரம் அருகில் தேரடி கீழ சன்னதியில் ஸ்ரீ அகஸ்தியர் பிறகு மகரிஷி நாடி ஜோதிடர் செந்தில் ஞானகுரு ஐயாவை சந்திக்க புறப்பட்டோம். சிதம்பரத்தில் சிறப்பு மிக்க ஒரு நாடி ஜோதிடர் என்றாலே செந்தில் ஞானகுரு ஐயா. அவர் உங்கள் கைரேகை வைத்தால் போதும், உங்களுடைய முழு நாடி பலன்கள் கிடைக்கும். இவர் தினமும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தில்லை நடராஜரை வணங்கி வருவது வழக்கமாம். ஆனால் இவர் கோவிலில் வழிபடும் விதம்தான் தனி. தனது முன்னோர்கள் சொல்லியபடி வணங்கி வருவதை தொடர்ச்சியாக செய்து வருகிறார் செந்தில் ஞானகுரு ஐயா. அவரிடம் நாடி ஜோதிடம் பார்க்க வரும் மக்களுக்கு அவர்களுடைய எண்ணம், செயல், ஆசை, செல்வம், தொழில், வேலை அனைத்தும் நடக்க வேண்டும் என்பது அவருடைய நோக்கமாம். அது மட்டுமல்லாமல் இவரை அணுகிய மக்கள் கூறுவது என்னவென்றால், செந்தில் ஞானகுரு ஐயா கொடுக்கும் பரிகார முறைகள் சற்று புதிதாக இருக்குமாம். அவர் தனியாக தியானம் செய்து தன்னிடம் வருகிற பக்தர்களுக்கு முழு பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து இறைவனிடம் தீர்வு கேட்பதும் சொல்லுவதும் இவரது வழக்கமாம். முக்கியமாக இங்கே நோயின் பிடியில் அவதிப்படுவோருக்கு சித்த வைத்தியமும் பல சித்துக்களும் சித்த வைத்திய மருந்துகளும் கொடுத்து விடுவாராம் செந்தில் ஞானகுரு ஐயா. குணமாகிப் போனவர்கள் ஏராளம். அதேபோல் சிதம்பரம் தில்லை நடராஜர் கோவில் தீர்த்த குளம் பல நோய்களை தீர்க்கும் மருந்து என்று சொல்லுவார்கள் இப்பகுதி வாசிகள்.
வணக்கம்.
உங்க பேரு?
என் பேர் சரண்யா. நான் சிதம்பரத்துலேருந்து வரேன். எங்கள் வீட்டுக்காரர் பேர் சீனிவாசன். அவர் வந்து வேலை இல்லாமல் கொஞ்சம் இருந்தார். இங்கே வந்து செந்தில் ஞானகுரு ஐயா கிட்ட கேட்டோம். அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் கரெக்டாக இருந்துச்சு. வேலைக்கெல்லாம் போகிறாங்க. இப்போது எங்கள் ஃபேமிலி பரவாயில்ல. குழந்த பிறக்கிறதுக்கெலாம் கேட்டோம். அவங்க சொன்ன மாதிரி கரெக்டாக பிறந்துச்சு. இப்போது நல்லாயிருக்கும்.
எத்தனை வருஷமா வரீங்க?
5 வருஷமாக வரோம்.
5 வருஷமா வரீங்க.
ஆ,
ஓகே. அவர் சொல்றது எல்லாமே கரெக்டாக இருக்கு.
கரெக்டாக இருக்குது எங்களுக்கு. ஆ,
எந்த ஒரு இது வந்தாலும் இவர்கிட்ட கேட்பீங்களா? இப்போ வேற எங்காவது போவீங்க?
இல்லை இல்லை, இங்கே தான் கேட்போம் எல்லாமே.
நீங்கள் தான் கேட்பீங்க.
ஆமாம்.
படிப்புக்கு நல்லா உதவி பண்ணுறாருண்ணா. நல்ல மனுஷன் அவர்.
சரி.
கேட்காம உதவி பண்ணுவார்.
அவரு நாடி ஜோசியத்தை பற்றி
நாலு ஜோசியம் பண்ணுவோம். அவர் ஜோசியம் நல்லா பார்ப்பார். அவர்
ஆ எப்பத்துலேருந்து பழக்கம்?
கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு நான் சிலிண்டர் கம்பெனி வந்து 15 வருஷமாக இருக்கிறேன். 10 வருஷம் மேலே அவருக்கு பழக்கம்.
பழக்கம்.
போன வருஷம் படிப்புக்கு உதவி ரொம்ப உதவி பண்ணாருண்ணா. இந்த வருஷம் உதவி படிப்புக்கு ரொம்ப உதவியாக நான் கேட்குறேண்ணா.
ஆ
போதும், அதை விட்டு உதவி பண்ணால் போதும். என் பையன் 2வது படிக்கிறாண்ணா.
ஓகே ஓகே. ஆஹா
ரொம்ப சின்ன வசதி கிடையாது.
ஆ
என் படிப்புக்கு உதவின்னு ரொம்ப உதவியாக கேட்குறேண்ணா.
சரிங்க சரிங்க. இப்போ நீங்கள் ஏதாவது எந்த உதவி இருந்தாலும் இவர்கிட்ட வந்து கேட்குறீங்க.
படிப்பு உதவியாக கேட்குறேன், அது போதும் எனக்கு. அதை நான் இன்றைக்கும் அவசியம் கிடைக்கும் தான் வேண்டிக்கிறேன்.
சரி சரி.
செந்தில் ஞானகுரு அப்படிங்கிறவங்க வந்து நாடி ஜோதிடம் பண்ணுறாங்க.
ஆமாம்.
இங்கே தான் கீழ சன்னதியில் தான் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓகே
அவங்க பரம்பரையாகவே அதை நல்லா திருத்தமாக எல்லாருக்கும் என்ன ஏதுங்கிறத அப்படியே விவரமாக சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட தெரிஞ்சிட்டவங்க நல்ல பெரிய லெவலில் எல்லாரும் வந்திருக்காங்க.
ஓகே.
தங்களுடைய குறைகள் என்னென்னங்கிறத பக்குவமாக எடுத்து சொல்லி அவங்களுக்கு என்னென்ன ஜாதகத்தில் இருக்கோ அவ்வளோ விவரமாக சொல்லுவாங்க.
ம்.
ரொம்ப நல்லா சொல்லிடுவாங்க.
சூப்பர் சூப்பர். நல்லா சொல்லுவாங்க.
ஆமாம், அவங்க அப்பா காலத்துலேருந்து நடந்துகிட்ருக்கு, பரம்பரையாக அவங்க செஞ்சிட்ருக்குறாங்க.
அவங்க அப்பா காலத்துலன்னு சொல்லிட்டு இருக்கேன். சரி ஓகே.
அவர் வந்து அங்கே சுவாமியை வச்சு பூஜை பண்ணுவார் பாருங்க, அப்படியே அங்கேயே எல்லா சுவாமியும் வந்த மாதிரி காலையில் டெய்லி பூஜை பண்ணிட்டு தான் எதாக இருந்தாலும் செய்வாங்க.
ஆ சூப்பர் சூப்பர்.
அந்த நாடி ஜோதிடத்துக்குள்ளே அந்த அகத்தியரை வச்சு பூஜை பண்ணுறது எல்லாமே நல்லா செய்வாங்க.
நல்லா சார்
நல்லா சொல்லுவாங்க. எல்லாருக்குமே நல்லா அதனால் பயன்படுத்திக்கிட்டாங்க.
பயன்படும்.
நல்லா செய்வாங்க.
ஓகே, thank you. ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
உங்கள் பேர் ஐயா?
என் பேர் முத்துக்குமார்.
ஓகே. எவ்வளோ வருஷமாக கடை வச்சுருக்கீங்க?
நான் ஒரு 13 வருஷமாக வச்சுருக்கேன் இது இந்த கீழே சன்னதியிலே.
Okay okay.
இவங்களையும் தெரியும், உங்கள் அப்பாவும் எனக்கு நல்லாவே பழக்கம்.
ஆ
எனக்கு என்னோட சொந்த அனுபவத்திலே எங்கள் பையன் கல்யாணம் ரொம்ப நாள் தடைப்பட்டுட்டு இருந்தது. இவங்க அப்பாவை தான் பார்த்தேன்.
ஆஹா.
அவங்க இப்படிலாம் கோயிலில் செய்யுங்க, நிச்சயம் முடிஞ்சிடும் அப்படின்னு சொன்னாங்க. நல்லபடியாக முடிஞ்சுது.
ஆ
அவனுக்கு இப்போ குழந்தைய பேர குழந்தையே இருக்குது.
ஆ
இவங்க சாரையும் இவங்களையும் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும்.
செந்தில் ஞானகுரு ஐயா வந்து.
ஆமாம், நல்லாவே தெரியும்.
Okay okay
இந்த இங்கே வந்ததுலேருந்தே இவங்களை தெரியும்.
ஓகே. கீழே சன்னிதியில் யார் கேட்டாலும் சொல்லுவாங்க அவரை.
சொல்லுவாங்க, கண்டிப்பாக சொல்லுவாங்க.
ஆ
ஃபேமஸ். ஆனால் அவங்க நாடு ஜோதிடம் நிறையா பண்ணுவாங்க.
ஆ
ரொம்ப இதுவாகவே கொடுப்பாங்க, கரெக்டாகவே சொல்லிடுவாங்க.
ஆ ஓகே.
ஒன்றும் இந்த பாசிட்டிவாகலாம் இல்லை, என்ன இருக்கோ அதை சொல்லுவாங்க.
சரிங்க சரிங்க, சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஓகே.
வணக்கம், என் பேர் சீனிவாசன். நான் சிதம்பரத்தில் தான் இருக்கேன். நடராஜர் கோயிலுக்கு தினமும் வருவேன். எனக்கு ரொம்ப கஷ்டங்கள் இருந்துச்சு. தினமும் வருவேன், நடராஜரை வேண்டிப்பேன். அப்போ இந்த பக்கமாக வர்றப்ப இந்த நாடி ஜோசியன் போர்டை பார்த்தேன். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இவர்கிட்ட வந்து ஐயா தீர்வுலாம் நிறையா கொடுப்பாங்க அப்படி சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஒரு அரை மனசோட தான் வந்தேன். சரி, எப்படியாவது ஒரு தீர்வு நமக்கு கிடச்சிருமே அப்படின்னு நம்பி உள்ளே வந்தேன். வந்து ஐயா நிறையா எனக்கு அட்வைஸ் இதெல்லாம் கொடுத்தாங்க. என் நாடி ஜோசியெலாம் பார்த்தாங்க. பார்த்து உனக்கு ஒரு வருஷத்தில் உனக்கு நிறைய நடக்கும் நன்மைகள் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு தொடர்ந்து ஒரு 7 வருஷமாக எனக்கு தொடர்ந்து வளர்ச்சிகள் தான். நான் சிங்கப்பூருக்கு போயிருக்கேன், இப்போ ஃபாரினில் இருக்கேன். கல்யாணம் ஆகிடுச்சி, ஒரு ஆம்பளை பிள்ளை இருக்குது. ஒரு வயசுலேயே ஒரு வருஷத்துலேயே குழந்தை பிறந்துருச்சு. ரொம்ப எல்லாமே என்னோடய சகலமும் எனக்கு ஐயா தான்.
ஞானகுரு சாரை பார்க்க வந்திருக்கோம். சாரை வந்து ஒரு 15 வருஷமாக எனக்கு தெரியும். சார் வந்து இங்கே ஒரு பிரபலமான நாடி ஜோதிடர். நம்ம கீழ சன்னதியில் இருக்காங்க.
நம்ம நடராஜர் கோயில் போகிற வழியில் இருக்காங்க. சார் எப்படின்னா நாடி ஜோதிடர் சிறப்பாக பார்ப்பாங்க. எனக்கு சில டவுட்டுகளை சார்கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுப்பேன். என் நண்பர்களை சார்கிட்ட சொல்லி அனுப்புவேன். அவங்க சொல்கிற சில விஷயங்கள் அப்படியே சரியாகவே இருக்கும். அதனால தான் இப்போ கூட அதுக்கு தான் வந்திருக்கேன் நான். ஒரு சின்ன ஒரு மனக்குழப்பத்தை சரி செஞ்சுட்டு போகலான்னு வந்திருக்கேன். என் மனைவி கூட தான் சொல்லி அனுப்புவாங்க, சாரை போய் ஏதாவது ஒரு மன சஞ்சலம்னா சாரை பார்த்து ஒரு நல்ல தீர்வை பார்த்துட்டு போவேன். என் நண்பர்கள்ட்ட சொந்தக்காரங்கள்ட்ட எல்லாருமே அனுப்பி வைப்பேன். அதை தவிர்த்து இங்கே வர பக்தர்கள்லாம் சாரை வந்து கண்டிப்பாக பார்ப்பாங்க. அவர் சொல்கிறது நடக்குதுன்னு தான் அந்த நம்பிக்கை வராங்க. அவர் நீங்கள் செந்தில் ஞானகுரு சார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். இங்கே கீழே சந்நிதிலையோ இல்லை அந்த சிதம்பரம் சர்க்கிளில் எங்கே கேட்டாலும் செந்தில் சார் நல்லாவே தெரியும். நீங்களும் வாங்க, ஒரு முறை வந்து பாருங்கள், நல்லா சிறப்பாக சொல்லுவாங்க.
இப்படி தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை. சித்தர்கள் அவங்கவுங்களுடைய வாழ்வாதாரத்தை, வாழ்க்கையை மக்கள் நெறிப்படுத்தணுங்கிறதுக்காக, இதெல்லாம் மனிதன் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நாடி ஜோதிடம், வானசாஸ்திரம், மருத்துவம் இந்த மாதிரியான குறிப்புகள் எழுதி வச்சுருக்காங்க. இதில் தீர முடியாத நோய்கள் நீங்கிறதுக்கு உண்டான வழிகளும் இதில் சொல்லப்பட்டிருக்கும். நம்மளுடைய கர்மா பலன் இருந்தால் அதை நம்ம தெரிஞ்சு அதன் பிரகாரம் நம்ம வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்ல முடியும். நம்ம துன்பங்களிலிருந்து விலகிறதுக்கு உண்டான வழிமுறைகள், வழிபாடுகள் இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பிரச்சனைகள்லேருந்து விலகி நம்ம வாழ்க்கை வாழறதுக்கு உண்டான விதிகளை அதில் சித்தர்கள் சொல்லி வச்சுருக்காங்க.
வணக்கம், என் பெயர் கனகா. நாங்கள் கொள்ளிடத்துலேருந்து வரோம். இங்கே சார் சிதம்பரத்தில் கீழே வீதியில் நாடி ஜோசியம் பார்க்குறாங்க செந்தில் சார். இங்கே நாங்கள் ஒரு 7 வருஷமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். நல்லா பார்ப்பாங்க. நமக்கு என்ன டவுட்டோ அதை எல்லாம் சொல்லுவாங்க. அடிக்கடி நாங்கள் கால் பண்ணி டவுட்டு கூட கேட்டுப்போம். பிஸ்னஸில் வேறு ஏதாவது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நீங்களும் வந்து பாருங்கள். என் ஃப்ரெண்ட்ஸுங்க, பக்கத்து வீடு, நாங்கள் எல்லாருக்குமே சாரை தான் ரெக்கமெண்ட் பண்ணுவோம். சார்கிட்ட வந்து எல்லோரும் பார்ப்பாங்க. நீங்களும் வந்து பாருங்கள். சார்கிட்ட உங்கள் டவுட் என்னன்னு கேட்டு ஆலோசனைப்படி உங்கள் லைஃப்பில் நீங்களும் பயன்பெறுங்க. நன்றி.
கல்யாணம் நடக்கணும்னு
ஓகே, கல்யாணம் இந்த ஆண்டுகளில் கல்யாணம் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கல்யாணம் நல்லபடியாக நடக்கும். வரக்கூடிய பெண் நல்ல பெண்ணாக வருவாங்க. உங்கள் குடும்பத்துக்கேற்ற நல்ல லட்சணங்கள், அறிவு, திறமையான பெண்ணாக இருப்பாங்க. நல்லா படிச்சிருப்பாங்க. நல்ல அறிவாளி, புத்திசாலியான குணத்தில் இந்த பெண் கிடப்பாங்க.
மீடியா தொழிலில் நல்லா வருமானம்.
நல்ல வருமானம் இருக்குது. இந்த இறைவனுடைய அருளால் உங்களுக்கு இந்த ஆண்டு பணி உயர்வு, பணியில் நீங்கள் நினச்ச மாதிரியான வளர்ச்சிகள் இதெல்லாம் நல்லபடியாக கிடைக்கும். எல்லா விதமான சந்தோஷத்தையும் இந்த ஆண்டு நீங்கள் பெற முடியும். அதற்குண்டான யோக திசைகளும் காலங்களும் கூடி வந்ததாக மகரிஷி இதில் உத்தரவு சொல்லியிருக்காங்க.
சிறப்பான வகையில் உங்களுடைய எதிர்காலம் இதுக்கப்புறம் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து இறைவனுடைய அருள் முழுமையாக கிடைக்கிறதுனால, சித்தர்களுடைய அருள் உங்களுக்கு இருக்கிறதுனால எல்லாம் கைகூடி வரும். கால சந்தர்ப்பங்கள் இது வரைக்கும் அனுபவித்த கஷ்டங்கள்லாம் உங்களுக்கு வெகுவாக மாறும்.
எந்த கோயிலுக்கு வழிபட்டால் இந்த கஷ்டங்கள் நீங்கிறதுக்கு எந்த கோயில் போகலாம் அப்படின்னு?
உங்களுடைய கிரகங்களில் சில கர்ம சாபங்கள் இருக்கிறதுனால பித்ரு சாப நிவர்த்திகளுக்கு ராமேஸ்வரம் போய் ராமநாத சுவாமிகளை வணங்கிட்டு வரணும். அங்கே 21 தீர்த்தத்தில் குளிச்சுட்டு ராமநாத சுவாமியை வணங்கிட்டு அங்கே பசுவுக்கும் கன்றுக்கும் தானம் தந்தாக்க உங்களுடைய முன்னோர்கள் வழியாக இருக்கக்கூடிய சாபங்கள் கொஞ்சம் நிவர்த்தியாகும். இந்த முன்னோர் சாபங்கள் வழி வழியாக உங்களுடைய குடும்பத்தில் கொஞ்சம் சிரமத்தை கஷ்டங்களை தர்றதுனால இந்த பித்ரு சாப நிவர்த்தியே ரொம்ப சிறந்தது. இந்த பித்ரு சாப நிவர்த்தி உங்களுடைய வளர்ச்சியை தடுக்கக்கூடியதாகவும் இருக்கு. அதனால் இந்த பித்ரு சாப நிவர்த்திக்கு நீங்கள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. அங்கே போய் ராமநாத சுவாமிகளை வணங்கிட்டு வாங்க, நன்மையை தரும்.
சாம்பவி சடாதரி சடாட்சரி.